Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான தியா ஸ்டாண்ட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ புதுசு புது ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ என்னென்ன இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம், என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாய்பாபா தியா ஸ்டாண்டு தான். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ சைடில் கோலம், கீழேயும் கோலம், விளக்கு வைக்கிற இடத்துல க்ளோசிங்கோட கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளுக்கு வந்து விளக்கு வச்சாலும் அணையாது. ரொம்ப அழகாக உட்காந்துட்டு இருக்காரு சாய்பாபா. ஸோ பின்னாடியுமே ஹேங்கிங் கூட இருக்குது, நம்ம ஹேங்கிங்கும் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ஹோல்ஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். என்ன ஹோல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிராஸ் பெல் கூட மாட்டிக்கலாம். ஸோ அதுக்கான ஸ்க்ரூ, அதுக்கான ஆணியுமே நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் 300, பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தியா ஸ்டாண்டு. அடுத்ததுமே நியூ லான்ச் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி கொடுத்துருக்கோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விளக்கு வைக்கிற இடத்துல சங்கு சக்கரம் நாமம்னு சொல்லிட்டு மூணுமே கொடுத்துருக்கோம் ரெண்டுத்துலேயுமே. ஸோ அண்ட் பின்னாடி ஹூக்ஸ் ஹேங்கிங்கும் வந்துடும். நம்ம ஹேங்கும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கீழேயும் வச்சுக்கலாம். ஸோ கீழே ஸ்க்ரூவும் கொடுத்துருவோம். ஹேங்கிங்க்கு இன்னொரு ஹேங்கிங் பிராஸ் பெல் இருந்ததுன்னா நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பேர் 600, ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரெடி ஸ்டாக்கே இருக்குது. ஸோ இன்னைக்கு புக் பண்ணால் அன்னைக்கு ஈவினிங் இல்லைனா மறுநாள் காலையிலேயே டிஸ்பேச் பண்ணிடுவோம் இந்த பொருளை பொறுத்த வரையும். அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான மண்டபம். இந்த மண்டபம் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. ஏன் ரிட்டன் கிஃப்ட் கூட புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்ட் மூவிங்காக போய்கிட்டு இருக்கு. எங்களால் நாங்கள் திருப்ப திருப்ப ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பட் எல்லாமே வந்துட்டு டிமாண்டில் தான் போய்கிட்டு இருக்கு. ரீஸ்டாக் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது. இது பார்த்தீங்கன்னா சாரி 300 ருபீஸ் அண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ்ன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க இது மட்டும் ப்ரீ புக்கிங் தான் போய்கிட்டு இருக்கு. ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இல்லை எனக்கு ரிட்டன் கிஃப்ட் அப்படின்னா ரிட்டன் கிஃப்ட்னா ஒரு 1 வீக் அண்ட் 10 டேஸ் பிஃபோரே இதை சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் இதை ரெடி பண்ணி அனுப்பி விட்ருவோம். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஸ்டூலு. ஸோ இந்த ஸ்டூல் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டூலுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் 400 ருபீஸு. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக தான் இருக்குது. பட் ஆனால் இது வந்துட்டு ஒரு 3 டேஸ் 4 டேஸ்லேயே சென்ட் பண்ணிடலாம். பட் மண்டபம் மட்டும்தான் time, it will take some time அப்படின்றத மாதிரி இருக்குது. ஸோ ஏன்னா வந்துட்டு ஒரு ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருக்கோம், டிமாண்டில் போய்கிட்டே இருக்குது எங்களுக்கு இது. ஸோ இருந்தாலுமே ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஈச் 400 ருபீஸ். ஸோ அடுத்து நம்ம இதில் வந்து சூப்பராக போய்கிட்டு இருக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாலங்கார முருகர். ஸோ இந்த ராஜாலங்கார முருகரில் பார்த்தீங்கன்னா விளக்கு வைக்கிற இடத்துல வந்து ஷர்கோணம் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி. ஸோ இந்த அதுவும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் எல்லோ பேக்ரவுண்டோட கேட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுவுமே டிஸ்பேச்சிங் அண்ட் வந்து ரீஸ்டாக்கும் பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய பேர் ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ், ஓகேங்களா? இதே ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் வரும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ அதை விட பெரிய ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் அப்படின்ற மாதிரி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்ஷ்மி தாயாருன்னு சொல்லலாம், கிரகலக்ஷ்மின்னு சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் மாட்டும் போதே ஒரு நல்ல ஃபீல் இருக்குது, பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எனக்கு பர்சனலாக மெசேஜஸ். ஸோ இதுவுமே வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு போகுது பயங்கரமாக. மெயினாக வந்து ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு இதுவும் மண்டபமும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்குது. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு ப்ரைஸ் வந்து மாறும். ஏன்னா நிறையா புக் பண்ணுறதுனால, நிறையா எம்ஓக்யூ வர்றதுனால. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறையா ப்ராடக்ட் நீங்கள் வாங்குனீங்கன்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரெடியூஸ் பண்ணி கொடுப்போம். இல்லை எனக்கு ஒன்று ரெண்டுனா இதுதான் ப்ரைஸு. இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் 350, பேராக எடுத்தீங்கன்னா 600 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.